ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Visharad Uttarardh August twenty twenty five Chennai சிட்டிக்கான important and expected questions பார்க்க போகிறோம். நான் அப்படியே ஒவ்வொரு பேப்பருக்கும் என்னென்ன கொஷின்ஸ், எது எது அந்த சந்தர்ப்ப சகித் அப்படின்னா இது எது அந்த கொஷின் நம்பர் அதெல்லாம் சொல்கிறேன். நீங்கள் அப்படியே வந்து டிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எதில் படித்தாலும் ஓகே, புக்கு ஆர் வேறு கைடு அப்படின்னாலும் ஓகே, நீங்கள் அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நவீன் பத்ய சைனிகா டூவில் சாரான்ஷ் வரும் இல்லையா? ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு பிரேம் மாதுரி, மாத்ருபாஷா பிரேம், ஆசு, ஜான்சி கி ராணி, சாந்தவுர் கவி, இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு உருது காவிய கண்டில் சுனிந்தா ஷேர், லாயி ஹயாத் ஆயே, ஆத்மி நாமா, கர்ச்சலே ஹம்ஃபிதா, இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு வந்து இதில் இருக்கக்கூடிய நவீன் பத்ய சைனிக்கால இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சயித் வியாக்கியா, அதில் எது எதுன்னு சொல்கிறேன். நான் ஒவ்வொரு பேஜாக தான் எடுத்து சொல்ல முடியும், அப்படியே சொல்கிறேன். அதாவது ஃபஸ்ட் லெசனில் ஊதோ ஜோ அனேக், நெக்ஸ்ட்டு நிர்பய ஸ்வாகத்து கரோ மிருத்யு, நெக்ஸ்ட்டு ஆசூனில் இருக்கக்கூடிய சசி முக்குபர், அடுத்து மே ந வஹ், அதாவது எந்த லெசன் அப்படின்னா சாந்த ஒரு கவியில். ஓகேவா? இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு உருது காவிய கண்டில் சந்தர்ப்ப சகித் எதுன்னு சொல்கிறேன். இது எல்லாத்துக்குமே எல்லா லெவலுக்கான எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணணும், ஈஸி டிப்ஸ் என்ன, எப்படி படிக்கணும், ப்ரிப்ரேஷன் நம்ம வந்து எக்ஸாமுக்கு எந்த மாதிரி விதத்தில் பண்ணால் நம்மளுக்கு நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் நான் ஆல்ரெடி வந்து ஒவ்வொரு லெவலுக்கும் பிராத்மிக்லேருந்து பிரவீன் வரைக்கும் எல்லாத்துக்குமே தனித்தனியான வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஓகேவா? இப்போ Visharad Uttarardh அப்படின்னா விஷாரத் உத்ராதோட பிளேலிஸ்ட்டில் வந்து, அதாவது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து Visharad Uttarardh வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் எக்ஸாமுக்கு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண அப்படின்னு சொல்லி ஈஸி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லி வீடியோஸ் போட்டிருக்கேன். ஓகேவா? நீங்கள் வந்து Visharad Uttarardh easy tips and tricks for exam அப்படின்னு போட்டு today is a good day அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். அதை நீங்கள் பார்த்துக்கலாம், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு எதுலன்னா சுனிந்தா ஷேரில் ஃபஸ்ட்டு ஒன் யார் ரப்பு போ அது. அடுத்து நெக்ஸ்ட்டு லாயி ஹயாத் ஆயேல லாயி ஹயாத் ஆயே அப்படின்ற அந்த ஃபஸ்ட் ஒன், இது மேக்ஸிமம் எப்போவுமே இம்பார்ட்டண்ட்டில் வந்துகிட்டே தான் இருக்குது. ஓகே, அடுத்து மண் மஸ்து ஹுவா தப்பு, இதுவும் வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு பிராச்சீன் காவிய கண்டில் இருக்கக்கூடிய சாரான்ஷில் வினய கேபது, அப்புறம் கேவட்டு பிரசங்கு, இதெல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். அடுத்து அதுலேயே வந்து மெமரி தோகை இருக்கு இல்லையா, அதில் வந்து சொல்கிறேன். கபீரில் வந்து செகண்ட் அண்ட் ஃபிஃப்த்து மெமரி தோஹே அது இருக்கு இல்லையா, மெமரி நம்ம மனப்பாட பகுதின்னு சொல்லுவோம். ஸோ அதில் கபீர் தாஸில் வந்து செகண்ட் அண்ட் ஃபிஃப்த்து, ரஹீமில் செகண்ட் அண்ட் சிக்ஸ்த்து, பிஹாரி அதில் வந்து ஒன் அண்ட் செவன், இது வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு பஞ்சவட்டியில் எது எது இம்பார்ட்டண்ட் அப்படின்றது சொல்கிறேன்.
சரித்திர சித்ரனில் தேர்ட் ஒன் பஞ்சவடி கே ஆதார் பர் லக்ஷ்மண் ஏவம் ஷூர்பனகா. இது வந்து மேக்ஸிமம் எப்பவுமே இம்பார்ட்டண்ட்ல இருந்துகிட்டே இருக்குது இந்த கொஷின். அடுத்த ஃபோர்த் ஒன் கண்டு காவிய கி திருஷ்டி சே. நெக்ஸ்ட்டு டிப்பனியில் வந்து செகண்ட் அண்ட் தேர்ட் ஒன், இது ரெண்டுமே வந்து இம்பார்ட்டண்ட். அடுத்து துருவசுவாமினி, அதில் எது இம்பார்ட்டண்ட் அப்படின்னா இந்த செகண்ட் பேப்பரில், இது வரைக்கும் ஃபஸ்ட் பேப்பர் முடிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ இப்போ செகண்ட் பேப்பரில் துருவசுவாமினி, அதில் சரித்திர சித்திரனில் எது இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறேன். சந்திரகுப்த், ஷிகர் சுவாமி. அடுத்து டிப்பனியில் வந்து புரோஹித், கோமா, குபடா, கிங்கல், இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். அடுத்து இதில் இருக்கக்கூடிய துருவசுவாமினியில் இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்ப செய்து இருக்கும் இல்லையா, அதில் எது எது அப்படின்னா second one, sixth, seven, ten, sixteen, twenty seven, இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு சூரியோதயில் அதில் எது எது வந்து டிப்பனி அண்ட் சரித்திர அது சொல்கிறேன். சாரி சாரான்ஷ். சாரான்ஷில் வந்து உதயன், புஜ்தா தீபக். அடுத்து டிப்பனியில் வந்து நிர்ஜரணி, சமுத்ரகுப்த், சந்திரிகா, ராதேஷ்யாம் சர்மா, இதெல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். அடுத்து பிராச்சீன் பாரத் கா இதிகாஸ், இதில் வந்து விஸ்திருத் உத்தர் தீஜியில் fourth one and then tenth குப் குப்துகாலின் சாசன் கோ பாரதிய. அடுத்து டிப்பனியில் வந்து பாரத் கே நிவாசி, திராவிடோं கா சாமாஜிக் ஜீவன், இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட்டில் இருக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து Visharad Uttarardhக்கான important and expected questions. இதில் வந்து மௌகிக்கில் வந்து இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. அதில் வந்து பின்னாடி பேக்கில் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த கைட்லேயே இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து Visharad Uttarardh, Praveen Uttarardh அப்படின்னு சொல்லி ரெண்டுக்கும் ஒரே பிளேலிஸ்ட் தான். ஸோ அது மௌகிக், Visharad Uttarardh, Praveen Uttarardh மௌகிக் அப்படின்னு போட்டு அந்த ஃபுல் விஷயங்களும் இருக்குது. என்னென்ன மௌகிக் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அந்த கொஷின் ஆன்சர்ஸ் என்ன, பேக் சைட்லேருந்து எப்படி வரும், உள்ளே இருக்கக்கூடிய கொஷின்ஸ்லேருந்து எப்படி ஆன்சர் கேட்பாங்க, என்ன என்ன மாதிரி கொஷின் பண்ணுவாங்க, எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படின்றது, நாம் உள்ளே போகும்போது என்ட்ரு ஆகும்போது எந்த மாதிரி விஷயங்களை ஃபேஸ் பண்ணணும், பி ப்ரிப்பேர் அப்படின்றது முக்கியமாக மௌகிக் அப்படின்னா என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றத ஃபுல் விஷயங்களும் மௌகிக் அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் இந்த விஷயங்கள் நான் இப்போ போகிற வீடியோஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாளாவே வந்து ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படியே அந்த சப்ஸ்கிரைபர் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிற்கிது. ஸோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சின்ன லைக்கும் கமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்கும். அடுத்த வீடியோஸ் நான் போடணும் அப்படின்ற அந்த மோட்டிவ் வந்து எனக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ஆல் the best. Bye.